ShaMedia TamilIslam க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் அனைவரும் வாழ்க்கையில் ஒரு முறை இல்லையெனில் பல முறை தோல்வியடைந்தோ, நம்பிக்கை இழந்தோ, நம்மால் முடியவில்லை என்று கைவிட்டிருப்போம். ஆனால் இந்த கதையை கேட்ட பின் நீங்கள் ஒரு விஷயத்தை மறக்க மாட்டீர்கள். துஆவின் சக்தி உண்மையிலே வாழ்வை மாற்றும். ஒரு இளைஞன், பெயர் அலி. அவர் மிகவும் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். கல்வியில் திறமை இருந்தும் வேலை கிடைக்கவில்லை. வீட்டு நிலைமை மோசமாக இருந்தது. தந்தை நோயாளி, தாயார் இரவு பகலின்றி வேலை. அவனுடைய மனதில் வந்த ஒரே கேள்வி, ஏன் நமக்கு மட்டும் இப்படி? ஒரு இரவு மயங்கி கிடந்த அப்பாவை பார்த்து அழுதான். அன்றுதான் அவன் தன்னுடைய வாழ்க்கையில் முதல் முறையாக துஆ செய்தான். அவன் சொல்லியது, அல்லாஹ், நான் சகிக்க முடியவில்லை. என் குடும்பத்துக்கு நிம்மதி கொடுங்கள். நான் உங்களிடமே நாடுகிறேன், உதவுங்கள். அதுவரை தொழுகைதான் கடமை என்ற எண்ணத்தில் இருந்த அவன், அந்த இரவின் பிறகு தினமும் இரவுகளில் துஆ செய்ய ஆரம்பித்தான். துஆவுடன் தௌஹீத் உணர்வும் வந்தது. துஆவுடன் தன்னம்பிக்கையும் வந்தது. 2 மாதங்களுக்குள் அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு. அதனாலே குடும்ப நிலைமை சிறிது சிறிதாக மாறியது. ஆனால் அவன் ஒருபோதும் துஆவை விட்டுவிடவில்லை. அவன் சொன்ன வார்த்தைகள், அல்லாஹ் எனக்கு உடனே பதில் கொடுக்கவில்லை, ஆனால் தவிர்த்ததே இல்லை. அவன் கதை நமக்கு சொல்லும் பாடம், துஆ என்பது ஒரு கேட்டு வாங்கும் எண்ணம் அல்ல. அது அல்லாஹ்வுடன் பேசும் நெருக்கம். துஆ நம்மை மாற்றும், பின்னால்தான் வாழ்க்கை மாறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஆ என்பது ஒரு முஃமினின் ஆயுதமாகும். அல்லாஹ் வெறுமனே ஒரு துஆவையும் வீணாக விடுவதில்லை. இன்று நாம் அலி மாதிரி பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். வழி தெரியாமல் தவிக்கிறோம். ஆனால் துஆ மனதார செய்தால் அது ஒரு திறக்காத கதவை திறக்கும். உங்கள் வாழ்க்கையையும் மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? இப்போது உங்கள் இரவுகளில், உங்கள் தனிமையில், உங்கள் கண்ணீரில் அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள். பதில் வரும் உறுதியாக. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இஸ்லாமிய உணர்வுபூர்வமான காணொளிகள் பெற ShaMedia TamilIslam சேனலுக்கு Subscribe செய்யுங்கள்.